Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த vlog போயிடுவோம். நிறைய பேருக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது நம்மளோட வெயிட் தான். வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரீமாகவே தான் இருக்குது எனக்கும் கூட. அந்த வெயிட் எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக காலையில் எந்திரிச்ச உடனே வெந்தய பொடி, வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருவேன் சின்ன டம்ளரில். இன்னொரு ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகமும் ஓமம் அது ரெண்டுத்தையும் வறுத்துட்டு அது பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு கிளாஸில் சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுருக்கேன். மூணுத்தையும் வந்து ஊற வச்சுருக்கேன். இது மூணுமே வந்து 1 hour விட்டு, அந்த கேப் விட்டு ஒரு 1 hour கழித்து தான் வந்து மூணுத்தையும் வந்து ஒவ்வொன்றா குடிக்கணும். மூணுத்தையும் ஒரே டைமில் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டு எம்டி ஸ்டமக்கில் நான் வந்து வெந்தய பொடி தான் எடுத்துப்பேன். 1 hour கழித்து அதுக்கப்புறம் நான் அந்த ஓம பொடி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் 1 hour கழித்து தான் நான் வந்து அந்த சப்ஜா சீட்ஸ் வந்து குடிப்பேன். குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. சப்ஜா சீட்ஸ் ரொம்பவே வெயிட் ரெடியூஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புடலங்காய் போட்டு கூட்டு வச்சுட்டு வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு சாதம் வடிச்சிருக்கேன், தோசை. இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ரொம்ப சிம்பிளானது தான். நான் வந்து புடலங்காய் கூட்டு வந்து எடுத்துக்கிறேன். நீர் காய்கறிகள் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளையும் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி புடலங்காய் வந்து கூட்டு பண்ணியிருக்கேன். நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு வந்து புடலங்காய் கூட்டு வந்து எடுத்துப்பேன். அதோட கவுனி கஞ்சி, இது ரெண்டு தான் எடுத்துப்பேனே. நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் பண்ணுறப்ப நாமெல்லாம் எங்கே வெயிட் வந்து கம்மியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவநம்பிக்கையோடவே வந்து எந்த வேலை செஞ்சாலும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. நாம் நம்பிக்கையோட கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாம் நம்பணும். நம்பினா மட்டும்தான் நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் எப்போவுமே எழுந்திரிச்சு 1 hour நல்லா வாக்கிங் பண்ணுறது, நல்லா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளையே வந்து நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து செய்கிறது. நானும் தான் செஞ்சிட்டு இருக்கேன். ஆனாலும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? என்ன பண்ணுறதுங்க, வேலை செஞ்சாலும் சில பேருக்கு உடம்பு ராசி இல்லையா? ஒரு 30+ ஆயிடுச்சு அப்படின்னாவே எல்லாருக்குமே நார்மலாகவே சுகர், பிபி இது எல்லாமே வர ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி வரும் பட்சத்தில் நம்மளை எப்படி நாம் பாதுகாக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக உணவு பழக்கம் மட்டும்தான் நமக்கு வந்து கை கொடுக்குங்க. நாம் எவ்வளவு தான் டாக்டர்கிட்ட போயிட்டு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டால் கூட நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு எடுத்துக்க முடியாது. நம்மளோட உடலில் வந்து நிறைய வந்து அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால் கூடுமான அளவுக்கு உணவு பழக்கங்களில் நம்மளோட எடை குறைக்கிறதாகட்டும், இல்லை வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே நாம் உணவு பழக்கங்கள் மூலமாக மட்டும்தான் நம்மளோட உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். சில பேர்லாம் ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கணுமா, நீங்கள் இதை குடிங்க, இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க, உமன்ஸ் ஹார்லிக்ஸ் குடிங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் எல்லாத்துலேயுமே அதிகமான அளவு சர்க்கரையோட அளவு தான் அதிகமாக இருக்குது. அதை சாப்பிட்டா நம்மளுக்கு கண்டிப்பாக உடல் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அதனால் இயற்கையாகவே நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய இந்த குதிரைவாலி, சிகப்பரிசி, இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியும் வந்து கிடைக்கும். அந்த கருப்பு கவுனி அரிசியை நான் நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழைக்காய் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுவேன். ஒவ்வொரு முறையும் வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணுறப்ப ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணிடுவேன். பெருசு பெருசாக இருந்ததுன்னா அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்றதுனால சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாம் எதுவுமே போடலைங்க. நாம் பொரியல் பண்ணுறப்ப அது ரொம்பவே வந்து வேக வச்சிடுறோம். அந்த மாதிரி வேக வைக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு வந்து முழுமையாக கிடைக்காது. அதனால் பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா கூட அது வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவு தான் நம்ம வந்து எண்ணெய் யூஸ் பண்ணணுமே, அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம் போட்டுட்டு, தக்காளி போட வேண்டிய அவசியம் இல்லை. வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து அது வணங்கின பிறகு காய் போட்டு கொஞ்சமாக வந்து அப்படியே நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சோம் அப்படின்னாவே அந்த ஸ்டீம்லேயே அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா மிளகு பொடி யூஸ் பண்ணோம். நம்ம பொரியலுக்கெல்லாம் அதிகமான அளவு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கலாம். கொஞ்சமாக தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பெப்பர் தூவிட்டு அப்படியே திரும்பவும் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டீம்லேயே அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அதை வேக வச்சோம் அப்படின்னா நம்மளோட அந்த கேஸும் வீணாக போகும். அது ரொம்ப அதிகமாக வெந்துருச்சுன்னா அதோட சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் பொரியலெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்டீம்லேயே வந்து அது வந்து நல்லா குக் ஆகிடும். இப்போ நாம் கஞ்சி செய்கிறதுக்காக கருப்பு கவுனி அரிசியை வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் மிஷினில் கொடுத்து. அதை நம்ம இப்போ நல்லா வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா அது வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த பவுட்ரு பண்ண கருப்பு கவுனி அரிசி மாவை நான் ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெளியே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பூச்சி வச்சிரும். அதனால் 1.5 ஸ்பூன் அளவு கருப்பு கவுனி பவுடர் எடுத்து நல்லா ஜலிசி எடுத்தாச்சு. அதில் ஒரு கப் அளவு நல்லா வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி ஆற்றி எடுத்துக்கோங்க. நாம் டைரெக்டாக சுடு தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் தண்ணி நல்லா ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே ஊற்றுங்க. நல்லா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து விட்டு நல்லா இந்த மாதிரி ஆற்றி எடுத்துப்போம். பவுடர் ஃபுல்லாமே நல்லா வந்து கரைஞ்சிட்டு இருக்கும். இப்போ நாம் ஒரு சின்ன பாத்திரத்தில் தேவையான அளவு ஒரு கப் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி திரும்பவும் கொஞ்சம் நேரம் நம்ம கேஸில் வச்சுருவோம். அது கொஞ்சம் நேரம் ஆகட்டும். பொரியல் ஆயிடுச்சு, கூட்டாயிருச்சு, சாதம் வந்து வடிச்சிட்டேன், எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நான் பாத்திரம் கழுவணும். ஏன்னா வந்து 8:40க்கெல்லாம் நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும். அந்த டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகணும் இல்லையா? அதனால் அப்படியே வந்து சைடில் பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிருவோம்.
கொஞ்சம் வந்து தண்ணி கொதித்த பிறகு நாம் இதை அதில் ஊற்றிடுவோங்க. ரொம்ப ஈஸியாக கிச்சன் வேலை முடிச்சிடலாம். காலையிலே எந்திரிச்சே எல்லா வேலையும் முடிக்கலாம். நைட்டே எல்லாம் ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். காலையில் எந்திரிச்சது ஆனால் சீக்கிரமாக எந்திரிச்சிடுவேன். படுக்க போகிறது ரொம்ப சீக்கிரமாக தூங்கிடுவோம். ஒரு 9 o'clockலாம் வந்து பெட்டுக்கு போயிடுவோம் தூங்குறதுக்கு. 6, 7:30க்குள்ளவே சமையல் எல்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம லேட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம். வெயிட் லாஸ்க்கு கண்டிப்பாக ரொம்ப வந்து அது வெயிட் லாஸே ஆகாது. அதனால் 7 o'clock முன்னாடி இல்லை 7:30 இந்த 7:30க்கு முன்னாடி நம்ம நைட் டின்னரை வந்து சாப்பிட்றணும். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நாம் ஆற்றி வச்சுருக்க அந்த கருப்பு கவுனி அரிசி மாவை நம்ம அப்படியே வந்து அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து கிண்டி விட்டுறலாம். அது எவ்வளோ தண்ணி விட்டாலும் லாஸ்ட்டாக வந்து அதோட பதம் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நீங்கள் சுடு தண்ணியில் டைரெக்டாக போட்டிங்க அப்படின்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி ஆற்றி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சு விட்டுறணும். நம்ம ஃபுல்லாக வைக்கக்கூடாது. பொங்கி வந்து கீழே வந்து ஃபுல்லாக கேஸ் எல்லாம் வந்து ஊற்றிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நம்ம கலக்கி விட்டுட்டு அப்படியே வந்து இருக்கிற வேலையை பார்த்துடலாம். சாதம் வந்து வடிச்சிட்டேன். இது வந்து இப்போ அப்புக்குட்டிக்கு வந்து சாதம் வந்து கிளறி கொடுக்கணும். ஒன்று புளியோதரை இல்லை எலுமிச்சை சாதம் ஏதாச்சும் தான் ரெடி பண்ணுவேன். நான் வந்து வெல்லம் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா காஃபி டீ யூஸ் பண்ணுறதில்ல. சுகர் வந்து நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. தேவைப்பட்டால் என்றைக்காச்சும் தலைவலி அப்படின்னா தான் டீ வந்து போட்டு குடிப்போம். அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். நான் வெல்லம் வாங்கி அதையே வந்து நல்லா வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா வந்து வாசனைக்காக. சில பேருக்கு வெல்லம் வந்து யூஸ் பண்ணால் பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க லேசாக கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஆறின பிறகு நீங்கள் கஞ்சாவும் குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே காசிட்டு தயிர் கொஞ்சம் வந்து உப்பெல்லாம் போட்டு ஆறின பிறகு நல்லா கரைச்சி அதையே கூழாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கூழ் மாதிரி குடிச்சிடலாம் சம்மரில். இப்போ வந்து நான் வந்து இதை நல்லா வந்து சூடான பிறகு நான் வந்து ஒரு ஃப்ளாஸ்க்லேயோ இல்லைனா ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவேன். எனக்கும் பாப்பாக்கும் தான் இந்த கவுனி அரிசி கஞ்சி. அப்புக்குட்டி தோசை சாப்பிட்டுட்டான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி வந்து அந்த காலத்தில் ராஜாங்க மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்றாங்க. சாதாரண அரிசிகளில் வந்து நமக்கு வந்து அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் இருக்குது, இதில் அதிகமான அளவு ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதனால் இதை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ரெகுலராக நான் இதை வந்து 1 மந்த் கிட்டே எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 2 to 3 kgs வந்து எனக்கு வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்னால் நம்ம எல்லாமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம். காலையில் எந்திரிச்சு ஒரு முக்கால் மணி நேரம் இல்லைன்னா 1 ஹவர் நான் கண்டிப்பாக வாக்கிங் வந்து போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து சப்ஜா சீட்ஸ் யூஸ் பண்ணுறது கொஞ்சமாக. இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் நான் வந்து டெய்லியுமே எடுத்துக்கிறேன், குழந்தைங்களுக்கு கிடையாது. இந்த கசப்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே வாயில் ஊற்றி விட்ருவேன். எப்போவுமே அறுசுவை உணவில் நாம் வந்து துவர்ப்பும் கசப்பும் ரொம்பவே அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை, அது ரொம்பவே நல்லது இல்லைங்க. நாம் எல்லா சுவைகளையுமே சாப்பிட்ணும் ஈக்குவலாக. சுகர் மட்டும் அதிகமாக எடுத்துக்கிறது அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட உணவு பழக்கங்கள் இருக்குது. நான் வந்து இதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. என்னோடய வேலையும் ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. காலையில் வாக்கிங் போகிறது கரெக்டாக ஒரு 8:30க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருக்கணும். ஆனால் இன்றைக்கி என்னால் முடிக்க முடியல. கஞ்சி மட்டும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூடாக இருக்குது இல்லையா, அதனால் ஸ்கூலில் போயிட்டு அங்கே வந்து குடிச்சிருவேன். காலையில் வந்து இதெல்லாம் இந்த ஒவ்வொரு ட்ரிங்க்கும் குடிச்சிட்டு அதுவே வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து பட்டர் மில்க் வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே குடிச்சிட்டு போனேன். ஏன்னா நாம் வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சாப்பிடாம கொள்ளாமல் வேக வேகமாக போனோம் அப்படின்னா சில பேருக்கு லோ பிபி இருக்கும், சில பேருக்கு டென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிடினஸ் வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம ஏதாச்சும் சாப்பிட்றணும். பூஜை பண்ணுறது கூட ஒரு சிலர்லாம் சாப்பிடாமே இருந்து 11 மணிக்கு 12 மணிக்கு பூஜை பண்ணுறோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சாப்பிட்ருங்க. சாமிக்கு வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாமி கும்பிடலாம். கடவுள் வந்து நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கு வந்து நீ பட்னியாக இருந்து தான் எனக்கு வந்து பூஜை பண்ணாதான் நான் உன்னோட கோரிக்கைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு. அதனால் சாப்பிட்டுட்டு ரொம்ப மனசுக்கு நிறைவாக ரொம்ப வந்து திருப்தியாக நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் பூஜையெல்லாம் முடிஞ்சுது. இதை 2 நாளாக ஷூட் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு சாதம் சாம்பார் வடித்தேன், அதை தான் காமிச்சிட்ருக்கேன். அன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அன்றைக்கி வந்து சாம்பிராணி எல்லாம் காலையிலேயே போட்டுடலான்னு சொல்லிட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டாச்சு. பாப்பாவுக்கும் தலை குளிக்க வச்சுட்டேன். அதனால் அவங்களுக்கு வந்து அப்படியே சாம்பிராணி காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால முதல்ல பூஜை ரூம் எல்லா ரூமுக்கும் காமிச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து தலைக்கெல்லாம் காமிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி காமிச்சிடலாம். அதிகமாக இந்த தலையில் ஈரம் வந்து காத்துருச்சு அப்படின்னா ரொம்ப தலைவலி பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் வீட்லேயே நம்ம சாம்பிராணி யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே நல்லதுங்க. அதில் நான் வந்து பால் சாம்பிராணி குங்குளியம் யூஸ் பண்ணியிருக்கேன். குங்குளியம் வந்து வெள்ளை குங்குளியம்னு சொல்லிட்டு நாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டோன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை நல்லா இடிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா நிறைய பேருக்கு அந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வரவே வராது குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் அந்த தலையை காய வச்சோன்னா ரொம்பவே நல்லது. அதனால் பாப்பாவுக்கு வந்து தலையை குளிக்க வச்சுட்டு அவளுக்கு வந்து சாம்பிராணி போட்டாச்சு. எனக்கும் வந்து நானும் குளிச்சுட்டேன். சாம்பிராணியெல்லாம் ஆனால் எனக்கு போட நேரம் இல்லை. எனக்கு வந்து டைம் எவ்வளோ தெரியுங்களா, ஒரு 5 நிமிஷம் தான். எல்லாம் முடிச்சுட்டு போனேன்னா குளிச்சுட்டு வந்துட்டு முகத்துக்கு பவுடர் அடிக்கிற பழக்கம் கூட கிடையாது. அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக வந்து சந்தனம் விபூதி இதெல்லாம் வச்சுட்டு தலையை வந்து வாரவே மாட்டேன் அன்றைக்கி. ஃப்ரைடேனா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா தட்டி விட்டுட்டு கிளிப்பு போட்டுட்டு பூ வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
மதியத்துக்கு ஏதாச்சும் சுண்டல் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி சுண்டல் வந்து பண்ண முடியல. கொஞ்சம் வந்து ஃப்ரூட்ஸ் இருந்தது, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன் பிரேக்குக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி லஞ்ச் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டு பொரியல் வந்து அதாவது வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி குடிச்சு பார்த்துட்டு வெயிட் லாஸ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நல்லாவே வந்து அந்த ரிசல்ட் வந்து தெரியுது. அதனால தான் நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.